ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா இந்த ராகினியை பிடிக்காதன்றவங்களாம் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ராகினி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா இவளை இந்த வீட்டிலேருந்து ஓட்டி விட்டா இவ பற்றி அப்பா லாஸ்ட்டாக போய் நம்ம அத்தை வீட்டில் போய் இவங்க குடி புகுந்துக்கிறாங்க. இவங்க என்னதாம்மா நினச்சின்னு இருக்கிறாங்க, எங்கே போனாலும் குடும்பமாக போய் அங்கே உட்காந்துடுறாங்களே. இந்த நிவினுக்கு ஒன்றும் தெரியலப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அங்கேருந்து நீ அத்தையை அத்தை கிட்ட சொல்லி அங்கேருந்து எல்லா குடும்பத்தையும் காலி பண்ண வைக்கணுமா? என்ன மகளே சொல்கிற நீ? அங்கே போய் உட்காந்துக்கிறாங்களா குடும்பமே? என் தங்கச்சி சேர்த்துருக்க மாட்டாளே. நம்ம அப்பா உங்கள் தங்கச்சி ஒன்றா சேர்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த வீட்டில் உங்கள் தங்கச்சி பையன் ஒருத்தங்கிறான் பேர் நிவின், அவன் தான் வந்து அப்படியே பாரி வள்ளல் மாதிரி குடும்பத்தையே போய் அங்கே சேர்த்து கும்மாளம் அடிச்சுன்னு இருக்கிறான்ப்பா. எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த இடத்துலேருந்து அத்தை வீட்டிலேருந்து காவேரியோட குடும்பம் எல்லாம் இப்போவே இந்த நிமிஷமே வெளியே வரணும். இதை என் தங்கச்சி என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா. போது எப்படி சொல்லுவாங்க, பையன் ஏதாவது சொல்லியிருப்பான், அதால் வாயை முடின்னு உட்காந்து வந்துருப்பாங்கப்பா. நீங்கள் அத்தைக்கு ஃபோனை போடுங்கப்பா.